எண்கள் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது. நம்ம ஆதி காலத்தில் வந்து நம்மளுடைய பேச்சு வழக்கம் வர்றதுக்கு முன்னக்கூட்டி எண்கள், உருவங்கள் தான். இந்த நம்ம வரைதல் வந்து எண் முறைகள் தான் வரைகிற மாதிரி இருக்கும். எவ்வளவு பணம் வந்தாலும் உங்களுக்கு பத்தாது, எவ்வளவு நேரம் இருந்தாலும் பத்தாது.
கரெக்ட் தான்.
நல்ல பிஸ்னஸ் மேனா உங்களுக்குலாம் இன்னும் கூட கொஞ்சம் நேரம் கொடுத்தா நல்லா இருக்குமே எனக்கு கடவுள் அப்படிங்கிறது தான் தோணும். இருபத்தெட்டாம் தேதி பிறந்து எட்டாம் மாசம் பிறந்திருக்காருன்னா அப்ப எது எட்டு வருது.
எட்டு.
அப்ப எட்டுங்கும் போது அவனுடைய முக்கியமான காரியங்கள், முக்கியமான விஷயங்கள் இந்த எட்டுலயே முடிஞ்சிருக்கும். உங்களுடைய லக்கி நம்பர் எதுங்கிறது உங்க டேட்டா பத்திலே வரும்
எது ரிப்பீட்டடா இருக்கோ அது வந்துரும்.
இருக்குதோ அது வந்து உங்களுக்கு ரொம்ப சக்சஸான நம்பரா இருக்கும். அங்க சுக்கிரன் சனியா சே சேர்க்கை வருது. அப்போ இவர் மகாலட்சுமி அம்சம், இவர் எங்க போனாலும் எந்த இடத்துக்கு போனாலும் இவர் சக்சஸ் கொடுப்பார். இந்த உலகத்தில் இவர் எது வேணும்னு ஆசைப்படுறாரோ அது கிடைக்கும்.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். எண்கள் மிகப்பெரிய சக்தி வாய்ந்தவை. அந்த எண்கள் சில தந்திரங்களையும் நமக்காக செய்யும் அப்படிங்கறதுல நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்றதை நம்ம கேட்டுட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட எண்கள் உண்மையாவே இருக்கா? எந்தெந்த எண்களை நம்ம பார்க்கும் போதோ இல்லை எந்தெந்த எண்களை நம்ம பயன்படுத்தும் போதோ பலன்கள் எப்படி இருக்கும்? வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது குறித்த விளக்கங்களை நம்முடைய நேயர்களோட பகிர்ந்துக்கிறதுக்காக நம்மளுடைய Aanmiga Ula அரங்கத்துல இணைந்திருக்காங்க ஆன்மீக ஜோதிடர், நாடி ஜோதிடர், வாஸ்து நிபுணர், சித்தயோகி அகாடமிக்ஸ் மற்றும் சித்தயோகி பப்ளிகேஷன்ஸினுடைய நிறுவனர் ஜெயந்தி ரவி மேம். அம்மா வரவேற்கலாம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
இந்த எண்கள் அப்படின்னு சொல்லும்போது சமீப காலமா ஒரு சில எண்களை பார்த்தாலே உங்களுக்கு வந்து பயங்கர லக்குன்னு சொல்றதை நம்ம பாக்குறோம். இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்க, இந்த எண்கள் இருந்ததுன்னா, அந்த ரூபாய் நோட்டு இருந்ததுன்னா எடுத்து வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப உங்களுக்கு லக்கு, நிறைய வந்து பணம் வந்து உங்க கையில சேர்ந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் உண்மைதானா? அப்படி எண்கள் இருக்கா? அப்படிப்பட்ட எண்கள்னா எந்தெந்த காம்பினேஷன்ல வரக்கூடிய எண்கள்?
எண்கள் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது. நம்ம ஆதி காலத்தில் வந்து நம்மளுடைய பேச்சு வழக்கம் வர்றதுக்கு முன்னக்கூட்டி எண்கள், உருவங்கள் தான். இந்த நம்ம வரைதல் வந்து எண் முறைகள் தான் வரைகிற மாதிரி இருக்கும்.
ம்.
அதனால அந்த எண், நம்ம எண் வந்து ரொம்ப இப்போ ஒரு ஒரு நேரம் கேட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன், அது எண் வடிவில் தான் இருக்கும். நம்ம பணம் கேட்டிங்கன்னா அதுவும் இதெல்லாம் மதிப்பில்லாதது.
ம்.
நேரம் மதிப்பில்லாதது, பணம் மதிப்பில்லாதது, அவ்வளோ மதிப்பு கொடு கொடுக்கக்கூடியது.
ஆமா. ம்.
அதான் அதுக்கெல்லாம் விளைய வைக்க முடியாது.
ம்.
எவ்வளோ பணம் வந்தாலும் உங்களுக்கு பத்தாது, எவ்வளோ நேரம் இருந்தாலும் பத்தாது.
கரெக்ட் தான்.
நல்ல பிஸ்னஸ் மேனா உங்களுக்குலாம் இன்னும் கூட கொஞ்சம் நேரம் கொடுத்தா நல்லா இருக்குமே எனக்கு கடவுள் அப்படிங்கிறது தான் தோணும்.
ம்.
அதனால நேரமும் பத்தாதது, ப பணமும் நம்மளுக்கு பத்தாது. அதெல்லாம் நிறைய அவ்வளோ கொடுத்தாலும் அப்போ எண்ணுங்கிறது ஒரு மதிப்பில்லாதது. நம்ம ஒரு விஷயத்தை, உங்க வயசு, இதெல்லாமே எண்ணை வைத்து தான் உங்களுக்கு மதிப்பிடுறோம்.
ம்.
இவ்வளவு வயசுன்னு சொல் சில பேர் அந்த எண்ணை சொல்லவே நான் இவ்வளவு வயசு சொன்னா வயசா தெரியும், அது சொல்ல மாட்டாங்க.
ஆ.
அந்த எண் வந்து அவ்வளவு வலிமை அந்த எண்ணுக்கு.
ம்.
அப்ப எண் வந்து ஒரு வாழ்க்கையில் வந்து எவ்வளவு பெரிய தாக்கம் நம்மளை அறியாமலே நம்மளை வந்து தாக்கிக்கிட்டு இருக்குதுங்கிறது முக்கியமான ஒண்ணு.
ம்.
இப்ப நம்ம எண் வந்து இப்ப நீங்க பிறந்த எண் எடுத்துக்கோங்களேன், உங்களுடைய உங்க டேட் ஆஃப் பர்த்ல எந்த எண் அடிக்கடி வருதோ உங்க டேட் ஆஃப் பர்த்ல எந்த எண், இப்ப நான் இருபது பத்து அப்படின்னா இது வந்து எனக்கு ஜீரோ அடிக்கடி வருது.
ஆ. ம். ம். ஆமா. இருபது பத்து.
இருபது பத்து அந்த ஜீரோங்கிறது பூஜ்ஜியம் அப்படிங்கிற தன்மையுடையது.
ஆ.
இது இந்த பூஜ்ஜியம்ங்கிறது ரொம்ப வேல்யூவா இருக்கு எனக்கு. இப்ப நான் அந்த பூஜ்ஜியம் இந்த பூஜ்ஜியத்தை வந்து நான் எங்க அடிக்கடி பாக்குறேனோ, இப்ப நான் வெளியில போற இடத்துல பூஜ்ஜியத்தை நான் பார்த்தேன்னா அது வந்து எனக்கு சக்சஸ் கொடுக்கும்.
ம்.
ஏன்னா இந்த உலகத்துல பிறக்கிறதுக்கு இந்த பூஜ்ஜியம் எனக்கு வலிமையாக நின்று இருக்குது.
ம். வர்றதுக்கு ஒரு காரணமா இருந்ததும் அந்த டேட்டா இருக்கிறது.
இருந்திருக்கும் அந்த ஆமா அந்த டேட்ல உள்ள அடிக்கடி வர. இப்போ ஒருத்தர் இருபத்தி ரெண்டாம் தேதி ரெண்டாம் மாசம் பிறந்தாங்கன்னா ஆமா மூணு ரெண்டு வந்துருச்சு.
ரெண்டு அப்போ. ரெண்டு வந்துருச்சு.
அப்போ அவனுடைய வலிமையான எண் எதுவானா அந்த ரெண்டு தான்.
சூப்பர். ரெண்டு தான். ம்.
அப்ப அந்த ரெண்டு இப்போ அவன் ஒரு ஒரு பிசினஸ்க்கோ எதுக்கோ போறான். அப்ப போகும்போது அவன் எத்தாப்புல ஒரு கார் போகுதுன்னா அந்த கார்ல ரெண்டு ரெண்டா பாத்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவன் அது சக்சஸ் ஆகுறான்.
ஓகே. ஆ.
அவனுக்கு அது வலிமை கொடுக்குது.
ம்.
இப்போ ஒருத்தர் வந்து இருபத்தெட்டாம் தேதி பிறந்து எட்டாம் மாசம் பிறந்திருக்காருன்னா அப்ப எது எட்டு வருது.
எட்டு.
அப்ப எட்டுங்கும் போது அவனுடைய முக்கியமான காரியங்கள் முக்கியமான விஷயங்கள் இந்த எட்டுலயே முடிஞ்சிருக்கும்.
நம்ம வெளியில போய் தேட வேணாம் இந்த எண்களை, நம்மளோட டேட் ஆஃப் பர்த்லயே இருக்கும்.
தெரியுங்களா? உங்களை டேட் ஆஃப் பர்த்லயே உங்களுடைய லக்கி நம்பர் எதுங்கிறது உங்க டேட் ஆஃப் பர்த்லயே வரும்
எது ரிப்பீட்டடா இருக்கோ அது வந்துரும்.
இருக்குதோ அது வந்து உங்களுக்கு ரொம்ப சக்சஸான நம்பரா இருக்கும்.
சூப்பர்.
இப்போ என் கணவர் எடுத்துக்கோங்க, இருபத்தாறாம் தேதி பிறந்தாரு, அறுபத்தெட்டுல பிறந்திருக்காரு,
ஆ. இருபத்தி ஆறு அறுபத்தி எட்டு ரெண்டு ஆறு வந்துருச்சு.
ரெண்டு ஆறு வந்துருச்சு. சுக்கிரன் வந்து அவருக்கு நல்ல பலமா இருக்கிறது.
சுக்கிரன் வந்துருச்சு. ஆ.
அது அதே மாதிரி அதை இருபத்தாறை கூட்டினீங்கன்னா எட்டு, லாஸ்ட் வர்றதும் எட்டு, அறுபத்தெட்டுங்கிறதும் அங்க ஆறு வந்துருச்சு, இங்கேயும் ஆறு வந்துருச்சு.
எட்டு எட்டு.
அப்ப இங்க எட்டும் ஆறும் அவருக்கு பவர்ஃபுல்லா இருக்குது. அங்க சுக்கிரன் சனியா சே சேர்க்கை வருது.
ம்.
அப்போ இவர் மகாலட்சுமி அம்சம், இவர் எங்க போனாலும் எந்த இடத்துக்கு போனாலும் இவர் சக்சஸ் கொடுப்பார். இந்த உலகத்தில் இவர் எது வேணும்னு ஆசைப்படுறாரோ அது கிடைக்கும்.
ஓகே. அந்த மாதிரி தான் நம்ம எண்களை எடுத்துக்கணும்.
அந்த மாதிரி எடுத்து எடுத்துக்கணும்.
ஆ.
அப்பங்கும் போது இப்போ அவரு அந்த நம்ம வெளியில போகும்போது எந்த எண்கள் உங்களுக்கு அடிக்கடி படுதோ அது உங்க வாழ்வில் தொடர்புடைய எண்ணாக இருக்கும் கண்டிப்பாக.
ம். சூப்பர். ம்.
ஓகேங்களா? அதனால அந்த எண்கள் வந்து நம்மளை வந்து நம்மளை பின்தொடர்ந்துகிட்டே தான் வருது. நம்ம தான் நோட் பண்ண மாட்டோம்.
மேம், இது நிறைய பேர் கவனிச்சிருப்பாங்க. இப்போ வீடு ஃப்ரீக்வெண்டா மாத்துறவங்க, வாடகை வீடு இருக்கிறவங்கன்னா அந்த மாத்துற வீட்லயும் ஏற்கனவே இருந்த வீட்டோட நம்பரே வரும்.
வரும். அதுதான், அது அவங்க டேட் ஆஃப் பர்த்தோட வரும்,
அந்த டேட் ஆஃப் பர்த் தொடர்போட இருக்கும்.
தொடர்போட இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
ஓகே.
இப்ப சில பேருக்கு வந்து டேட் ஆஃப் பர்த்ல எல்லாமே ஒத்த எண்ணம் இருக்கும்.
ஆ. ம்.
ரெண்டாம் தேதி பிறந்திருப்பேன், ஏழாம் தேதியில ஏழாம் மாசத்துல பிறந்திருப்பாங்க, அறுபத்தி மூணுல வய அறுபத்தி மூணாம் வருஷமா இருக்கும்.
ஆமா.
அப்பனா அது எல்லாமே தனித்தனியா இருக்கும்.
ஆ.
இந்த எண்ணெய் வந்து நான் எப்படி, இது வந்து எனக்கு தனித்தனியா இருக்குது, இதுல என்னுடைய லக்கி நம்பரை நான் எப்படி எடுப்பேன் அப்படிங்கிறத கேட்பாங்க. அப்பனா இந்த லக்கி நம்பர் வந்து நம்ம வந்து மொத்த எண்ணையும் கூட்டி வர எண்ணெய் தான் லக்கியா எடுப்போம்.
ம், ம்.
ஃபர்ஸ்ட் அந்த மொத்த எண்ணையும் கூட்டி அதுதான் லக்கியா எடுப்போம். அது அதுக்கப்புறம் அவங்க பிறந்த அந்த டேட் இருக்குல்ல, அந்த டேட்டுக்குள்ள இதை மட்டும் எடுப்பாங்க.
ம்.
ஆனால் யாருக்கு ரிப்பீட்டடா வருதோ அவங்க ரொம்ப பவர்ஃபுல்லானவரா இருப்பாங்க.
ஆமா, இது சில குறிப்பிட்ட டேட்ஸ் வந்து ரொம்ப ரிப்பீட்டடா வர்றதுக்கு மூணாம் தேதி பிறந்தவங்க, மூணாவது மாசம் பிறந்தவங்க,
ரிப்பீட்டடா வர்றதுக்கு பிறந்தவங்க அந்த மூணு தே மூணாம் தேதி மூணாம் மாசம் அறுபத்தி எழுபத்தி மூணு இல்லாட்டா எண்பத்தி மூணு அந்த மாதிரி வரும்போது அவங்க வந்து ரொம்ப வலிமையா இருப்பாங்க.
அந்த மாதிரி வலிமையானவங்களா இருப்பாங்க.
அந்த மாதிரி நம்ம வந்து அந்த எண்ணெய் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப இதெல்லாம் ஓகே.
ம், ம்.
இது எல்லாமே நம்ம வந்து நம்ம பிறந்த டேட்டுக்குள்ளதை வச்சு நம்ம அதுதான் நம்ம கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்கும். அதை நோட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதோடைய வலிமை தெரியும்.
ம்.
இப்ப சனி நம்பர்ல பிறந்திருக்கோம், அதனால நமக்கு சனிக்குள்ள இதுதான் அப்படி இல்லை. சனி நம்பர் எட்டுல தான் உங்களுக்கு எல்லா நாரி காரியங்களும் நடக்கும். இப்ப பாத்தீங்கன்னா எட்டாம் பாவத்தில் என் கணவருக்கு அவ்வளவு கிரகங்கள் இருக்கும்.
ம். ஓகே. ஆ, ஆ.
அப்போ அந்த எட்டுங்கிறது அதி அதிர்ஷ்டத்துக்குள்ளதுதான். அவர் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் அவங்க கஷ்டப்பட்டு அப்ப அதிர்ஷ்டத்துக்குள்ள நுழைவாங்க.
ஆமா மேம், இந்த எண்ணையும் நான் கேட்கணும்னு நினைச்சேன். நிறைய பேர் சொல்றதை கேட்டிருக்கேன், முப்பது வருஷம் கஷ்டப்பட்டவங்களும் இல்ல, முப்பது வருஷம் சந்தோஷமா இருந்தவங்களும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா ஆமா
அப்ப அந்த முப்பதாம் எண் அப்படிங்கிறது இந்த வயதை குறிக்குமா இல்ல?
சனி முப்பது வருஷம்ங்கிறது ஒரு, அதாவது முப்பது வருஷங்கிறது ஒரு சனியுடைய ஆயுள் இந்த மாதிரி.
ஓ, அதுக்குதான் அதை சொல்றது.
ஆமா ஆமா, ஒரு சுற்று வர்றதுக்கு
ஆஹ் முப்பது வருஷம். ம் ம் ம்.
ரெண்டு ரெண்டரை வருஷம் ஒரு ராசி கட்டத்தை சுத்தி
நம்மளுக்கு எப்ப ஆரம்பிச்சிருக்கோ அதுல இருந்து அந்த முப்பது வருஷம் நம்ம கணக்கு வச்சுக்கலாம்.
வருஷம். ஆமா, அது ஆமா, அது வந்து ஒரு ஒரு ராசி கட்டத்தை சுத்துறது. ஒரு கட்டத்தை வந்து ரெண்டரை வருஷம் கிடக்கும் சனி.
Okay okay okay. ஆ ஆ ஆ.
அப்போ ஒரு பன்னெண்டு கட்டத்தை சுத்தும் போது முப்பது வயசு ஆயிரும்.
ம். ஆனா அந்த முப்பது வயசு, ஒருத்தரோட முப்பது வயசு நம்ம எடுத்துக்க முடியாது. இந்த சுற்று சனியுடைய சுற்று வச்சு அந்த முப்பது வருஷத்தை நம்ம எடுத்துக்கணும்.
ஆமா, அது சுற்று அடிச்சு அதை முப்பது முப்பது வருஷம் எடுத்துக்கிறோம்.
ம்.
அதனால அந்த முப்பது முப்பது ரெண்டு பிரிவா பிரிக்கிறது.
புரியுது. சூப்பர்.
அதனால அந்த வலிமை வந்து நம்மளுக்கு அதுல வருது. இந்த முப்பது முப்பதுங்கிறது பஞ்சபூதங்கள் தன்மைகள் அதை ஆக்டிவேட் ஆகும்.
ம், ம், ம்.
பஞ்சபூதத்தையும் அதை சனி வந்து பிடிச்சுக்கிட்டு வரும்.
ஒரு ஒரு பூதத்தையா?
ஆமா, மொத்தம் நான்கு, ஆகாயத்துல ஐந்து, ஆனா நான்கு பூதங்கள் நம்ம உடம்புல ஆக்டிவேட் ஆகுது, நம்ம ஆகாயத்துக்குள்ள இருக்கும்.
ஆமா.
இந்த நான்கு பூதங்கள் தான் ராசி கட்டத்துக்குள்ள இருக்கும்.
ம். ஓகே. நீர், நிலம், நெருப்பு, காற்று.
ஆமா, அது அதை நான் ஆமா ஆமா அததான் இது வந்து சனி வந்து ஒவ்வொரு பூதத்தையும் ஒவ்வொரு வயசு ஆறு முப்பது முப்பது வருடம் ஒரு பூதத்தை பிடிக்கும், முப்பது வருடம் அடுத்த பூதத்தை பிடிக்கும், அறுபது வயசு ஆயிரும்.
ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு தன்மை உண்டு இல்லையா? ம். ஆ.
முப்பது வருடம் அடுத்த பூதத்தை பிடிக்கும், அப்போ தொண்ணூறு வயசு ஆயிரும்.
ஆ.
அடுத்த முப்பது நூத்தி இருபது வருஷம்
அதுதான் ஆயுட்காலம்.
ஆயிருக்கும்.
அப்படிதான்.
அப்ப நூத்தி இருபது வருஷம் ஒரு மனிதன் ஆயிரும். இந்த ஆயுள் காலத்தை தான் சனி வந்து ஒரு முப்பது முப்பது முப்பதாக நான்கு பூதங்களையும் பிடிக்கிறது தான் நம்மளுடைய ஆயுள் காலம். அப்ப சனி எதுன்னா நம்மளுடைய இதை தான் பிடிக்குது, பஞ்சபூதங்களை பூதங்களை பிடிக்குது.
ம். பஞ்சபூதங்களை தான் பிடிக்குது. நீர் ஒரு முப்பது, நெருப்பு ஒரு முப்பதுன்னு.
இப்போ ஒரு முப்பது, ஆஹ் மண் ஒரு முப்பது, இந்த மாதிரி.
ஆ. கா காற்று, ஆகாயம்.
ஆமா, ஆக அதனால இதை வைத்துதான் நம்ம அதனால சனி வந்து அந்த பிடிக்கிற அந்த இதுதான் வச்சு சொல்லியிருக்காங்க.
ஓகே. மேம் இதெல்லாம் வந்து ஓகே, எல்லாமே ஓகே தான் எனக்கு. என்னோட டேட் ஆஃப் பர்த்ல இருந்து நான் என் ஒரு என்னோட லக்கியஸ்ட் எண் என்னன்றதை நான் வந்து கண்டுபிடிச்சு நான் எடுத்து வச்சுக்கலாம். இருந்தாலும் ஒரு சில எண்கள் இருக்கு இல்லையா, நம்ம ரிப்பீட்டடா பார்ப்போம், எங்க வேணாலும் பார்ப்போம்.
ஆமா
இல்ல ஒரு சில எண்கள் பார்த்தாலே நம்மளுக்கு வந்து அதிர்ஷ்டம் வந்துருச்சோ, வந்துரும், கட்டாயமா நம்ம போறது சாதிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணங்கள்லாம் வரும். அஹ் குறிப்பா சொல்லணும்னா இந்த ஏழு எட்டு ஆறு அந்த காம்போல வரக்கூடிய அந்த எண்கள், ஆஹ் இன்னும் பதினொன்னு நாலு பதி நான் ரெண்டு ரெண்டா பதினொன்னு பாக்குறது, இல்ல பதினொன்னு இருபத்தி ரெண்டு பாக்குறது, இல்ல முப்பத்தி மூணு மூணு மூணா பாக்குறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில காம்பினேஷன்ஸ் ஒரு சிலருக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. ஆனா காமனா இந்த எண்களை நீங்க பாத்துக்கோங்கப்பா, இந்த எண்கள் உங்களுக்கு வந்து செல்வத்தை வசி வசியம் பண்ணி கொடுக்கும், படிப்பை வசியம் பண்ணி கொடுக்கும்னா அந்த மாதிரி எண்கள் இருக்கா மேம்?
ஆமா, இப்ப நான் சொன்னேன் இல்லையா, நீங்க ஆஹ் அதாவது நாலு ஒண்ணு அது ரொம்ப பவர்ஃபுல்லான நம்பர் தான்.
ஆமா. ம்.
அது பாத்தீங்கன்னா நாலு ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு ரெண்டா பிரிக்கலாம்.
ம்.
நாலு ஒண்ணு வந்து ரெண்டு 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 அந்த மாதிரி பிரிச்சா அது வந்து என்னன்னா சந்திரன் காரகத்துவம்.
ரெண்டு ரெண்டு. ஆ பதினொன்னு பதினொன்னு, அடுத்து ரெண்டு ரெண்டு, ஆ
ஒண்ணு ரெண்டு ரெண்டு, அப்புறம் அதை குறிச்சா கடைசியா நாலா வரும்.
நாலு ராகுது.
அப் ஆமா, ராகு வந்துரும்.
ஆ.
அப்போ முதல்ல நான்கு, அப்புறம் ரெண்டு ரெண்டு, அப்புறம் நாலு.
ம். ம்.
இது வந்து சூரியன் சந்திரன் ராகு இவங்க வந்து ரொம்ப புவர் ரொம்ப பவர் ஆவாங்க, ரொம்ப வலிமையான நபர்களாக இருப்பாங்க, ரொம்ப சக்தி வாய்ந்தவர்களாக இருப்பாங்க அப்படிங்கிற அர்த்தம்.
ம் ம்.
இந்த நான்கு ஒண்கள் ஒருத்தருடைய ஜாதகத்திலேயோ இல்லாட்டா ஒருத்தருடைய டேட்டா பர்த்லயோ வந்துகிட்டே இருந்துச்சுன்னா, இப்ப பதினொன்னு பதினொன்னு ஒன்னாம் ஒன்னாம் மாசம் அறுபத்தோராம் வருஷத்துல பிறந்தாங்கன்னா அப்ப நான்கு ஒண்கள் அவங்க ஜாதகத்துல வருது.
வந்துரும். இல்ல பதினோராவது மாசம் பதினோராம் தேதி பிறந்து இப்போ ஒருவேளை ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பிறந்திருந்தாங்கன்னா
இப்ப அந்த பிறந்துட்டாங்கன்னா அதுவுமே அவங்களுக்கு ரொம்ப வலிமையான நம்பராக மாறிவிடும்.
ஆ.
அந்த மாதிரி இப்ப ரெண்டாயிரத்தி பதினொன்னு அவங்க இன்னும் சக்சஸ் ஆகிறதுக்கு டைம் இருக்கு.
ம் ம்.
அந்த மாதிரி வலிமையான நம்பராக அவங்க மாறிடுவாங்க. அதனால அவங்க வந்து ரொம்ப சக்சஸான ஒரு நபராகவும், இல்லாட்டா அவங்கள அறிவுத்திறன் இந்த எல்லாமே ரொம்ப இதா இருக்கும்.
ம்.
அதாவது இந்த உலகத்துல வந்து ரொம்ப தொடர்பு உடையவங்களாக இருப்பாங்க. இவங்க தான் அங்க மெயின் சிட்டியா மெயினா உட்கார்ந்துருப்பாங்க. அந்த நபர், அந்த பிறந்த நபர் அங்க ஒரு எந்த இடத்துல இருக்காங்களோ அவங்க வந்து ரொம்ப பவரா ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தவராக இந்த உலக நடக்காது அந்த மாதிரி ஒரு முக்கியமான ஒரு இடத்துல உட்கார்ந்துருப்பாங்க.
ம். ம். அவங்க இல்லைன்னா வேலை நடக்காது, பொறுப்புல.
அதனால அது வந்து உங்களுக்கு ரொம்ப வலிமையான நம்பரா இருக்கும்.
ம்.
இந்த செவன் எயிட் சிக்ஸ்னு ஒரு நம்பர் இருக்கு பாருங்க, அது வந்து ரொம்ப லக்கியஸ்ட் நம்பர். நான் வந்து அதை ரொம்ப கையாள்வேன். அந்த நம்பரை வந்து நான் ரொம்ப ஆஹ் எனக்கு ரொம்ப பிடிச்ச நம்பரும் கூட அந்த செவன் எயிட் சிக்ஸ்.
ம். ம்.
மற்றவங்க எல்லாரும் என்னென்ன நம்பரோ சொல்லுவாங்க, ஆனா நான் இந்த நம்பர் வந்து ரொம்ப வசியமான நம்பராக நான் எனக்கு எடுத்துக்கிறது.
ஆ ஆ. ம்.
அது எல்லாருக்குமே பொதுவான வசியமான நம்பர்.
ம்.
ஆனா எல்லாருமே ஒவ்வொரு நம்பரை எடுத்துக்கிறாங்க. ஆனா இந்த நம்பர் வந்து இந்த உலகத்தில் நீங்க எதுக்கு பிறந்திருக்கீங்க, எதை அனுபவிக்க பிறந்திருக்கீங்கிறதே இந்த செவன் எயிட் சிக்ஸ் தான் சொல்லும்.
ஓ.
இப்போ நீங்க ஒரு செவன் எயிட் சிக்ஸ்னு ஒரு ஒரு நம்பர் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க உங்க ரூபாய் நோட்ல, அந்த நம்பருக்கு முன்னால் உள்ள நம்பர் தான் உங்களுடைய வாழ்க்கையை சொல்ற மாதிரி அமையும்.
ஆமா, இதை யாரும் நோட் பண்ணிருக்க மாட்டாங்களே.
ஆமா,
ஏழு எட்டு ஆறு வந்துருச்சுன்னா எடுத்து மடிச்சு பர்சுக்குள்ள வச்சிருவாங்க.
மடிச்சு வச்சிருவாங்க, அவ்வளவுதான் நடக்கும். அந்த முன்னால் உள்ள நம்பர், அதாவது செவன் எயிட் சிக்ஸ் அப்படிங்கிறது, செவன்கிறது கேது, எயிட்டுங்கிறது சனி, ஆறுங்கிறது சுக்கிரன், ஏ ஏழுங்கிறது என்னன்னா கேதுங்கிறது வந்து இந்த வட்டமான அந்த பூமிக்குள்ள உடைச்சு உள்ளுக்கு வரும்.
சனி. ஆ ஆ
அதாவது வட்டமான அந்த பூமிங்கிறது வந்து நம்மளுடைய சுக்கிரன் கருமுட்டை மாதிரி, அதுக்குள்ள கேதுங்கிறது நம்ம என்னன்னா வேல் மாதிரி, அது உடைச்சு உள்ளுக்கு வர்ற மாதிரி, கருமுட்டைக்குள் வர்ற மாதிரி.
ம் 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 ம்
அப்பங்கும்போது இந்த உயிர் வந்து இந்த பூமிக்குள்ள உள்ளுக்கு நுழையிற அர்த்தம்.
ம்
அந்த எது இந்த கேது எதனால வரோம்னா எட்டால, எட்டு எனக்கு கர்மாவால, கர்மாவால வரும்.
கேது கர்மாவால
இந்த karma வந்து எதனால karma வந்து இந்த பூமிக்குள்ள வர்றோம், வந்து எதை ஆள வரும்?
ம்
சுக்கிரனை.
சுக்கிரனை.
ஆறு.
ம் நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே.
அப்போ இந்த எல்லாமே மாயையை ஃபுல்லா ஆளதுக்கு வரும்.
ம் ம்
இந்த பூமிங்கிற பெரிய அரண்மனைங்கிற மாயைக்குள்ள வந்து நம்ம எடுக்கிறோம்.
ம்
அப்பங்கும்போது இந்த செவன் எயிட் சிக்ஸ் எவ்வளோ, அதனாலதான் இதை வந்து மற்ற மதத்தினரும் இந்த நம்பரை வந்து பயன்படுத்துறாங்க.
ம் ஏழு எட்டு ஆறு.
ஆறு
இப்பதான் மேம் ஒரு சூட்சமம் சொல்லியிருக்கீங்க. இந்த ஏழு எட்டு ஆறு வரது முக்கியம் இல்லை, அதுக்கு முன்னாடி இருக்கிறது எந்த என்னன்னு பாக்கணும் மேம்.
என்ன நம்ப பார்க்கணும்.
ஒருவேளை ஆரம்பிக்கிறதே ஏழு எட்டு ஆறா இருந்தா ஆறுக்கு அப்புறம் நம்பர்ஸ் இருந்ததுன்னா
அந் அதுவுமே நமக்கு கொடுக்கறது தான். ஆனா நம்ம முன்னால இருக்கிறத இருக்கிற ஏழு எட்டு ஆறு விட பின்னால் வர ஏழு எட்டு ஆறு தான் தான் வலிமையானது.
கடைசியா வர ஏழு எட்டு ஆறு வலிமையானது. ம்
அந்த கடைசியில் உள்ள ஏழு எட்டு ஆறுக்கு முன்னால எதை எதுக்காக இந்த பூமிக்குள்ள நுழையிறோங்கிறத அது சொல்லும்.
இப்போ ஒருவேளை ஏழு எட்டு ஆறுக்கு முன்னாடி ஒரு நாலாம் நம்பர் இருந்ததுன்னா ராகு.
ராகு நிறைய நிறைய நெகட்டிவ், இந்த போதை எல்லாமே ஓவர் திங்கிங் இதெல்லாம் இருக்கும்.
ஆஹ் அந்தெல்லாம் இருக்கும் உங்களுக்கு
ராகுடைய தன்மையை வந்து நம்ம வந்து எடுக்க வரோம் அப்படிங்கிற மாதிரி வரும்.
எடுக்க வர மாதிரி. ஒரு ஒருவேளை ஒரு அஞ்சு இருந்ததுன்னா குருகார புதன்.
புதன் புதனுடைய காரகத்துவம் படிப்பு, மக்களுடைய தொடர்புடையது, எல்லாத்தையும் எப்படி கலகலன்னு பேசக்கூடிய விஷயங்கள், இந்த விஷயங்களை இது சக்சஸ் பண்ணி கொடுக்க போகுது உங்களுக்கு மாதிரி.
ம் ம் ஆஹ் அப்படிங்கிற மாதிரி. மூணா இருந்ததுன்னா
மூணாவது தான் குரு காரகத்துவம். நல்லா எல்லா எல்லாருக்குமே ஒரு உங்களுக்கு மங்கள காரிய பொருட்கள் நடக்க போகுது, குழந்தை பாக்கியம் வரப்போகுதுங்கிறத இந்த செவன் எயிட் சிக்ஸ் வந்து சொல்ல வந்திருக்கு.
Super ma'am. அப்போ ஒன்னா இருந்ததுன்னா சூரியனுடைய ஆதிக்கம், பதவி உயர்வு, அரசாங்கம் சம்பந்தப்பட்ட எல்லாம் சக்சஸா கொடுது.
பதவி உயர்வு சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே. சந்திரன், ஆமா ஆமா சந்திரனா இருந்தால் மற்றவங்களை அன்பு பாசம் டிரான்ஸ்ஃபர் டிரான்ஸ்ஃபர் கிடைக்க போகுது, அந்த மாதிரி விஷயங்கள், ஒரு நல்ல நம்ம மனசில் பட்ட ஆசைகள் நிறைவேற போகுது, அதெல்லாம் சொல்ல வருது.
ஆஹ் அப்படிங்கிற மாதிரி. மேம் ஒருவேளை ஏழாவே இருந்ததுன்னா
கேது சாமியாரா போறீங்க.
ஏழு எட்டு ஆறுக்கு முன்னாடி ஏழு மட்டும் வேண்டாம்.
ஆமா, சாமியாரா நம்ம வந்து என்னன்னா நம்மளை நாமளே ஒதுங்கி இருக்கிற தன்மை, யாருக்கிட்டையும் அட்டாச் ஆக மாட்டோம், அந்த மாதிரி இருக்கும்.
ஆமா. உம் அந்த மாதிரி இருக்கிறது. எட்டு ஒன்பது வந்ததுன்னா
எட்டு ஒன்பது வந்துன்னா ஏதோ ஒரு காரியத்துக்கு காரிய முயற்சி நடக்க போகுது.
ம்
எட்டுனா ஏதோ ஒரு முயற்சிக்கு ஒரு காரியம், ஒரு வேலை அது சக்சஸ் ஆக்குற மாதிரி வரும்.
ஒருவேளை முயற்சி செஞ்சுட்டு இருக்கோம், அது தடங்களா இருக்குன்னா
எட்டு வந்துச்சுன்னா எல்லாரும் நெகட்டிவா எடுப்பாங்க.
ம்
சனியுடைய க தன்மை, சனிங்கிறது karma வை கொடுக்கும். ஏற்கனவே உங்களுக்கு எட்டு அங்க இருக்குது, அப்ப வந்து இங்க நீக்கிறதுக்கு இது வந்து க இது பண்ணி விடும்.
இருக்கு, அதை நீக்கிறதுக்கு ஒன்பது மேம்
ஒன்பது வந்து செவ்வாய் காரகத்துவத்துக்குரியது. அதனால உங்க கோபத்தாபங்கள், முருகருடைய வழிபாடுகள் இதெல்லாமே உங்களுக்கு இருக்கும். ஒரு எதிரிகள், மறைமுக எதிரிகளோ யாரா இருந்தாலும் உங்களை உங்ககிட்ட வந்து நெருங்க முடியாத தன்மைக்கு வரீங்க அப்படிங்கிற மாதிரி அர்த்தமாக மாறும்.
அர்த்தம். இப்ப முக்கியமானது மேம் ஆறு, சுக்கிரனே வந்திருந்தா
சுக்கிரனே வந்திருந்தால் ஏதோ ஒரு விஷயம், அதாவது சுக்கிரன் சுக்கிரன் அப்படிங்கிற மாதிரி ஆயி ஆயிரும்.
ம்
இந்த சுக்கிரன் சுக்கிரன் ஆயிடுச்சுனாலே உங்களுக்கு பிஸ்னஸ்க்குள்ளது, அதாவது மீனராசிக்குள்ள தன்மையாக வந்துவிடும்.
ம்
பிஸ்னஸ், ஒரு லாங் டிரைவ், வெளிநாட்டு பயணம், அப்புறம் இந்த உலகத்தை ஆளக்கூடிய பணம் அசியம், இதெல்லாமே ஏற்படும். இப்ப சனி சனி வந்தா கழிக்கிறது இல்லை, சனி சனி உச்சம் பெற்ற மாதிரி துலா ராசிக்கு வந்த மாதிரி சுக்கிரன் விட்டு துலாம் உச்சம் பெற்ற எவ்வளவு வலிமையோ அதே போல் சுக்கிரன் உச்சம் பெற இடம் வந்து நம்மளுக்கு தனுசு ராசி.
ஆ தனுசு.
அதனால ரெண்டு ஆறு வந்துச்சுன்னா அது உச்ச பெற்ற தன்மையாக மாறும். அதனால உச்ச பெற்ற இடம் வந்து மீ மீன ராசி.
Super ma'am.
மீன ராசிங்கிறது உறவுகளை தேடி அலைவாங்க, உறவுகளை ரொம்ப எடுப்பாங்க.
Okay okay okay
அதனால இந்த மாதிரி வந்துச்சுன்னா இவங்க உறவுகளுடன் சேர்ந்து நல்ல சந்தோஷமான ஒரு மங்களகரமான விஷயங்கள், மகிழ்ச்சியான மங்களகரம்ங்கிற மகிழ்ச்சியான விஷயங்கள் எல்லாமே நினைப்போம்.
மகிழ்ச்சியான விஷயங்கள். Super ma'am. ஏன்னா நிறைய எண்கள் எல்லாருமே பாக்குறாங்க. நீங்க சொன்ன மாதிரியே அந்த நம்பர்ஸ் வந்ததுன்னா எல்லாம் பத்திரமா வச்சுக்கிறாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி இருக்கிற நம்பரை பாருங்க, உங்களுக்கு என்ன ஃபேவரை இந்த ஏழு எட்டு ஆறு கொடுக்க போகுதுங்கிறத சொல்லும் அப்படிங்கிறத அழகா தெளிவா புரியுற மாதிரி நம்ம நேயர்களுக்காக சொல்லியிருக்கீங்க. கட்டாயமாப்பா உங்களுக்கு லக்கியா தான் அமையுங்கிறதுல சந்தேகமே இல்லை. அற்புதமான விஷயங்கள் நம்ம நேயர்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி மேம்.
ரொம்ப நன்றி.